இந்த மூவாயிரம் ரூபா காம்போ நாங்கள் கொடுக்குறோம். முப்பது சாட் ஒன்று, மூணு இன்ச்சு பைப்பு ஒன்று, ரெண்டு இன்ச்சு பைப்பு ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நியூ வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். குல்ஃபி, குல்ஃபி மாடலில் உள்ள புஸ்வானம் இப்படி கையில் பிடிச்சிக்கிற மாதிரி தான். ஒவ்வொன்றும் ஒரு கலர் வித்தியாசம் வரும். சூப்பராக இருக்கும். கிராக்லிங்கும் வரும், மல்டி கலரும் வரும். இது வந்து தர்பூசணி மாடல்லே உள்ள புஸ்வானம், மூணு கலர்லேயே வரும். ஒரு தடவை பற்ற வச்சா போதும். சோப்பு, மஞ்சள், பச்சை இந்த மூணுமே வரும். இது கிட்டார் மாடல் உள்ள புஸ்வானம் தான். பேர் வந்து arujunan crackers. இந்த தடவை வந்த நியூ வெரைட்டிஸ் நிறையா நாங்கள் வச்சுருக்கோம். ஒவ்வொன்றா நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். வாட்டர் மிலன், குல்ஃபி, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. யானை வெடி, சிங்க வெடி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. வாங்க நம்ம பார்த்து ஒவ்வொன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். யாருமே கொடுக்க முடியாத குவாலிட்டியில் இந்த மூவாயிரம் ரூபா காம்போ நாங்கள் கொடுக்குறோம். அதில் என்னென்ன வெடின்னு நம்ம உங்களாம் சொல்கிறேன் நான், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முப்பது சாட் ஒன்று, மூணு இன்ச்சு பைப்பு ஒன்று, ரெண்டு இன்ச்சு பைப்பு ஒன்று, டோரா விசில், விசிலோட வரும். கலர் பச்சை கலர், சோப்பு கலர் எதுவுமே வரும். ஃப்ளோர் பார்ட்ஸ் அசோகா. இது கோல்டன் டிராப்ஸு, சில்வர் கோல்டு கலரில் வரும். புஷ்வானம் தான். இது ஹெலிகாப்டரு செவன் ஷாட்டு, ஏழு கலர் ஒரே இதில் வர்றது. கம்பி முப்பது சிஎம் ரெண்டு பாக்ஸு. ஃபோட்டோ பிளாஸு. இது செல்ஃபி ஸ்டிக்குன்னு சொல்லி பென்சில் மாடலு. இது மெர்க்குரி சில்வர் கலரில் வரும். இது கலர் ஸ்மோக்கு பத்து பீஸ் இருக்கும் உள்ள. சக்கரம் ஸ்பெஷல் சாட்டை நாலடி சாட்டை ஒன்று, சக்கரம் ஸ்மாலு, கிட்கேட்டு, டிம்டாமு, சோட்டா பென்சி ஒன்று, மூன்றரை லட்சுமி பத்து, நாலஞ்சு டீலக்ஸில் அஞ்சு, டுவெல் ஷாட் ஒன்று, பிஜிலி பாக்கெட்டு நூறு பீஸு, பதினஞ்சு கலர் கம்பி, பதினஞ்சு சாதா கம்பி, ரெண்டு ரெண்டு உள்ள பத்து பீஸ் இருக்கும். ஆங்கிரி பேர்டு, தீப்பெட்டி, மேட்ச் பாக்ஸு பத்து பீஸ் உள்ள இருக்கும். இது bomb, king of king bomb, சாட்டை ஒன்றரை அடி சாட்டை ரெண்டு, குருவி பத்து பாக்கெட்டு, கோல் லட்சுமி அஞ்சு பாக்கெட்டு மூவாயிரம் ரூபா காம்போ. இது எல்லாமே இது இது இதோட தவிர இது எல்லா வெடியும் நம்மகிட்ட இருக்கு. இது எல்லாமே பெரிய பெரிய ஐட்டம், முப்பது ஐட்டம் காம்போ. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நியூ வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். டோரிமான், இது வந்து புஸ்வானா மாடல்லே வந்து ஒரு சக்கரை மாதிரி மேலே வந்து சுத்தம். ஒரு இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி மேலே வந்து ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி சுத்தம் புஸ்வானா மாடல்லையே. இது ஒரு நியூ வெரைட்டிஸ் தான், குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். குல்ஃபி, குல்ஃபி மாடலில் உள்ள புஸ்வானம் இப்படி கையில் பிடிச்சிக்கிற மாதிரி தான். ஒவ்வொன்றும் ஒரு கலர் வித்தியாசம் வரும், சூப்பராக இருக்கும். கிராக்லிங்கும் வரும், மல்டி கலரும் வரும். இது வந்து தர்பூசணி மாடல்லே உள்ள புஸ்வானம், மூணு கலர்லேயே வரும். ஒரு இடம் பற்ற வச்சா போதும், சோப்பு, மஞ்சள், பச்சை இந்த மூணுமே வரும். கலர் கலராக இருக்கும். நைட்டு ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். வாட்டர் மெலன் கிட்டார் மாடல் உள்ள புஸ்வானம் தான். இது ஃபங்க்ஷன் நைட்டுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது அனுமன் கடாயுதம் மாதிரி இந்த இடத்துல ஒரு சுத்துற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பற்ற வச்சோம்னா இதுவும் புஸ்வான மாடல் தான். இப்படி கையில் பிடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷன் நைட்டுக்கு ஒரு ஒரு பத்து செகண்டு பதினஞ்சு செகண்ட் வரும். டைமிங்கும் நல்லாயிருக்கும், பார்க்கையும் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து யானை வெடின்னு சொல்லுவாங்க, வெடி கிடையாது. இதுவும் வந்து அந்த புஸ்வானா டைப் தான். அந்த கலர் கோட்டி இந்த மாதிரி மாடல்லாம் சும்மா நார்மல் புஸ்வானம் வர்ற மாதிரி வரும். ஆனால் இதெல்லாம் வந்து கலர் கலராக வரும். இந்த யானை வெடிங்கிறது இந்த மேலே இங்கே இருக்கிற பற்ற வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே புஸ்வான மாடல்லையே மல்டி கலரில் வரும். சேம் அந்த யானை வெடியோட இது சிங்கம், சிங்கத்தையும் அதே மாதிரி தான் இருக்கும். மேலே வந்து மல்டி கலரில் வரும், டபுள் கலரில். இது வந்து பீகாக் இருக்கிறதுலே பெருசு, நல்லா ஃபங்க்ஷன் நல்லா மயில் தோகை விரிகிற மாதிரியே சூப்பராக காமிக்கும். அஞ்சு ஃபங்க்ஷனு இந்தா அஞ்சு தோகை அப்படி விரிச்சு காமிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும் ஃபங்க்ஷன் பார்க்க, அருமையாக இருக்கும். பேட்டன் பால் குட்டீஸ் விரும்பி வாங்குறது இது ஒன்று, பேட்டன் பால். இந்த பால்ல வந்து கலர் புகை வரும், இதுல இருந்து கிராக்லிங் வித் கலரோட வரும். நல்லா இருக்கும் பார்க்க ஃபங்க்ஷன் அருமையா. இது அம்பர்லா ஸ்பார்க்கல்ஸ், அம்பர்லா ஸ்பார்க்கல்ஸ். இந்த இந்த இடத்துல அப்படியே பற்ற வச்சோம் அப்படின்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக சுத்த ஆரம்பிச்சிடும். அப்படியே ரொட்டேஷன் மாதிரி சூப்பராக சுத்தும், நல்லா பார்க்க அருமையாக இருக்கும். இதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று, கிஃப்ட் ஒன்று உள்ளே இருக்கும். நீங்கள் அது ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது செஸ் போர்டு புஸ்வானம், பிளாக் அண்ட் ஒயிட். இது புஸ்வானம் மாடல்லையே இது ஒரு டைப்பான புஸ்வானம், மல்டி கலராக வரும். ரெட் அண்டு கிரீன் சூப்பராக இருக்கும். கூல், இதுவும் புஸ்வானம் தான். இது வந்து கேண்டில் பால். இது வந்து பால் மாதிரியே உள்ள சக்கரம், அந்த சக்கரத்துக்கு சைடில் திரி இருக்கும். அதை பொருத்தி வச்சோம் அப்படின்னா அதை வெடிச்சு அப்படியே குட்டி குட்டி சக்கரமாக சுத்தும், பார்க்க அழகா இருக்கும். நைட் ஃபங்க்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். இதுதான் நம்மகிட்ட இருக்கிற mega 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 pipe. என்னோட சைஸுக்கு ஈக்குவலாக இருக்கு. நானும் அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
மூணு பீஸ் இருக்குண்ணே. நல்ல ஒர்த்தபிள். ஆறு இன்ச்சு இருக்கிறதுலே பெருசு. ஹைட்டும் நல்லா போகும். ஒவ்வொன்றும் ஒரு கலரு. நல்லா நைட் ஃபங்க்ஷனுக்கு அருமையாக இருக்கும். இதை நம்ம ஒன்ஸ் இந்த மூணு பைப்பை வாங்கி ஒரு ஒரு பைப்பாக வச்சு வெடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஊரே நம்மளை தான் பார்க்கும். அவ்வளோ ஹைட்டு போய் வெடித்து நல்லா கவர் பண்ணும். நம்மகிட்ட எல்லா வகையான பைப்பு ரெண்டு இன்ச்சிலிருந்து ரெண்டே முக்கா, மூணு, மூன்றரை, நாலு, நாலு ரெண்டு பீஸு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு கிரேடு, முப்பது பீஸ் கிரேடு இருக்கும். அடுத்து நூற்றி இருபது சாட், முப்பது சாட்டு, அறுபது, நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது, டுவெல் சாட்டு, ஸ்வீட் ட்ரீம்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பைப்புலேயே பெரிய பைப்பு ஆறு இன்ச்சு மூணு பீஸ் உள்ளது. ஆறு இன்ச்சு மூணு பீஸ் உள்ளது. இது டென் இன்ட்டு டென் நல்லாயிருக்கும். எல்லாமே நம்மகிட்ட உள்ள குவாலிட்டி தான், சூப்பராக இருக்கும் பைப்பில் எல்லாமே. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களோட விவரத்தை சொல்லிட்டேன். இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டுக்குள்ளே போய் W W dot arujunan crackers dot காமில் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நான் சொன்னது கம்மி தான், சரிங்களா? நம்மளோட வெப்சைட் டீட்டெயில்ஸ் வந்து W W dot arujunan crackers dot com. அதுக்குள்ளே உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். இந்த லிஸ்ட்டோட நமக்கு மூவாயிரம் ரூபா காம்போ ஒன்று இருக்குது, ஐயாயிரம் ரூபா காம்போ ஒன்று இருக்குது. ரெண்டுமே டீட்டெயில்ஸ் போட்டு விட்ருக்கேன் நான். அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதையும் உங்களுக்கு வேணும்னா அதிலே நம்பர் இருக்குது. W W dot arujunan crackers dot காமில் உள்ளே போய் ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் ரோட்டில் இருக்குது. விருதுநகர் டு Sivakasi ரோட்டில் இருக்குது. Kumaralingapuram விருதுநகர்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா Kumaralingapuram ஊரில் arujunan crackers போர்டு போட்டுருப்பாங்க. அங்கே தான் நம்ம கடை. நம்ம கடையில் உள்ள டிஸ்கவுண்ட் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட். தேவைப்படுறவங்க நம்ம ஃபோன் நம்பர் லிங்க்ல கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஹாய்ன்னு போட்டு விட்டா கூட வந்துடும், நம்மளோட லிங்க் வந்துடும். நன்றி, வணக்கம்.